இருமல் ஓரளவு பரவாயில்ல. ஆ வாங்க வாங்க, வணக்கம், வாழ்க வளமுடன். நவ கிரகங்கள் அருள் கிடைக்க திருவண்ணாமலை, நவகிரகங்களுடைய அருள் கிடைக்க திருவண்ணாமலையை வெள்ளிக்கிழமைகளில் போய் சுற்றுனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலகும், தடைப்பட்டு நிற்கும் காரியங்கள் தானே நடக்கும். அதே போல் திருவண்ணாமலையை நீங்கள் சிவராத்திரி நாளில் சுற்றி வர்றதும் ரொம்ப நல்லது. அதுவும் மாத சிவராத்திரி நாள்லையும் நீங்கள் திருவண்ணாமலை போய் சுற்றி வரலாம். செய்வீங்களா? அவ்வாறு நீங்கள் சுற்றி வரும்போது உங்களுடைய மன கஷ்டம், உங்களுடைய எந்த கவலை இருக்கோ அந்த கவலையை நினச்சி சொல்லிக்கிட்டு இறைவன்கிட்ட நமச்சிவாய நமச்சிவாயன்னு துதிச்சுக்கிட்டே உங்கள் கவலையும் தீரணும்னு சொன்னால் அந்த கவலை கண்டிப்பாக தீரும். பௌர்ணமி நாளில் அம்பிகை சன்னதியில் பௌர்ணமி பூஜை நடைபெறும். அந்த பௌர்ணமி பூஜையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க திலகம்?
நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் பார்வதி கோயிலில் அம்பிகைக்கு பௌர்ணமி தோறும் பூஜை நடக்கும். சாயந்தர நேரம்தான் அந்த பூஜை நடக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த பௌர்ணமி பூஜையில் போய் கலந்து 16 நெய் விளக்கு போட்டு என் மனவேதனை தீரணும் தாயேன்னு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்கள் காரியம் தடங்களின்றி நடக்கும். முதல்ல நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கிற நினைப்பை விட்டுருங்க. லக்ஷ்மி ஓமன் வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க, வணக்கம் லக்ஷ்மி. நீங்கள் முதல்ல ஞாயிற்றுக்கிழமை பிறந்தேங்கிற நினப்பை விட்டுருங்க. பௌர்ணமி பூஜை தோறும் போய் 16 நெய் விளக்கு போட்டு ஒரு 5 பௌர்ணமி கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். கோயமுத்தூர் மருதமலை பக்கம் நீங்கள். அப்போ நீங்கள் அம்பிகையும் ஈஸ்வரனுமா இருக்கிற கோயிலுக்கு போங்க. அங்கே பௌர்ணமி பூஜை அம்பிகை முன்னால் சாயந்தரந்தோறும் நடக்கும். பெண்கள் எல்லாம் பாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பூஜையில் போய் கலந்துக்கோங்க. 16 நெய் விளக்கு போட்டு அம்மன் முகத்தையே பாருங்க. உங்களுக்கு நிம்மதி தருவா. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தோங்கிற நினைப்பையே மறந்துருங்க. அதனால தான் உங்களுக்கு அப்படி ஆகுது. நினைப்பு பொழைப்ப கெடுக்கும். எனக்கு எல்லாமே நல்லது, நல்லது தான் நடக்கும், நான் நல்லா இருக்கேன், கடவுள் அருளால் நான் நல்லா இருக்கேன்னு நினைங்க, நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் இந்த 5 வாரம் 5 பௌர்ணமிக்கு போய் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை.